Thirukkural Adhikaram 1, கடவுள் வாழ்த்து, 8வது குறள், Bhoopalam Raagam, ஆரோகணம் ஆரோகணம். சரி க ப க சா ச த ப க ரி சா. அறவாழியந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் இரவாழி நீந்தல் அரிது.
இந்த குறளோட விளக்கம், அந்தணர் என்பதற்கு பொருள் சான்றோர் என்பதால் அறக்கடலாகவே விளங்கும் சான்றோரின் அடியை ஒற்றி நடப்பவர்களுக்கு பிற துன்பக் கடல்களை கடப்பது எளிதான காரியம். மற்றவங்களுக்கெல்லாம் அது ரொம்ப கஷ்டம்ங்கிறாங்க. நாம எந்த வகையான துன்பங்கள் வந்தாலும் அந்த அறத்தை சார்ந்து நாம நடக்கும் பொழுது கஷ்டங்கள் நமக்கு பெரிதாக பாதிப்பதில்லை. நாம் எடுத்துக்கலாம்.
அறவாழியந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் இரவாழி நீந்தல் அரிது.